அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பொருள் செயல் வகை kural எண் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு. உரு பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். தானாக வந்த பணமும் செல்வமும், வரி விதிப்பால் வந்த பணமும் செல்வமும், தன் பகைவரை வென்றதால் கிடைக்கக்கூடிய பணமும் செல்வமும் ஒரு ஆட்சியாளனுடைய பொருள். Money which has come on its own, also from the taxes and also by winning over the enemies, are the money of the ruler. அந்த காலத்தில் ஒரு மன்னன் இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து சென்று வெற்றி பெறும் பொழுது அந்த நாட்டில் உள்ள செல்வங்களையெல்லாம் கொள்ளையடித்து கொண்டு செல்வார்கள், அல்லது அந்த நாட்டு மன்னனிடம் கப்பம் பெற்று கொண்டு கொள்வார்கள். இது ரெண்டுமே நியதியாக கருதப்பட்டது. இன்றைய நாளில் அது கிடையாது. தானாக வந்த பொருள் எப்படி வரும்? வாரிசு இல்லாமல் நிறைய சொத்து இருக்குது. அந்த சொத்தெல்லாம் அவங்க இறந்து போயிட்டா யாருக்கு போய் சேரும்? அந்த காலத்தில் அரசாங்கத்துக்கு போய் சேரும். இந்த காலத்தில் அது வந்து அண்ணன் மகளாக இருந்தால் கூட போய் சேரும். ஆனால் அந்த காலத்தில் அது அரசாங்கத்துக்கு போய் சேரும். ரெண்டாவது, வரி விதிப்பின் மூலமாக வரும் பொருள், ஜிஎஸ்டி, எக்ஸைஸ் டியூட்டி, இந்த மாதிரி வரி விதிப்பின் மூலமாக வரக்கூடிய பொருள். மூன்றாவது தான் தன் பகைவரை வென்று அதனால் பெறக்கூடிய பொருள். இந்த மூன்று பொருளும் ஒரு ஆட்சியாளனுடைய பொருள். இதை தவிர பாண்ட், டொனேஷன்ஸ், கட்சி வளர்ச்சி நிதி, இதெல்லாம் ஆட்சியாளனுடைய பொருள் அல்ல அப்படின்னு மறைமுகமாக வள்ளுவர் சொல்றாரு, நம்ம தெரியல. இந்த காலத்தில் இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கலாங்க? இப்போது நம்ம தாத்தா, பாட்டன், முப்பாட்டன், அப்பா, அம்மா இவங்கெல்லாம் ஒரு சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அதில் ஒரு பகுதியாவது நமக்கு வந்து சேர்ந்துருக்கும், இல்லை சேராமையும் இருக்கலாம். ஒருவேளை அப்படி வந்து சேர்ந்ததுன்னா அது நமக்கான பொருள், அதுதான் உரு பொருள். உல்கு பொருள் அப்படின்னா நாம சிரமப்பட்டு சம்பாதிக்கும் பொருள். நம் தொழில் மூலமாகவோ நம் அறிவின் மூலமாகவோ உழைப்பின் மூலமாகவோ நாம் சம்பாதிக்கும் பொருள். தன் ஒன்னார் தெருபொருள்ங்கிறது என்னங்க? பகைவர் எங்கே போய் நம்ம வென்று பொருள் எடுக்க முடியும்? நமக்கு போட்டி இருக்கு இல்லைங்களா? தொழில் செய்யும் பொழுதும் சரி, மற்ற வணிகங்கள் செய்யும் பொழுதும் சரி, போட்டி இருக்குதுங்க. அந்த போட்டியாளர்களை வென்று அதன் மூலம் நாம் ஈட்டும் பணி. கத்தி எடுத்துகிட்டு போய் சண்டை போட்டு வெல்றதில்லை, துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் சுட்டு வெல்றதில்லை. தம் அறிவால், உழைப்பால், ஆற்றலால் அவர்களை விட அதிக கஸ்டமர்ஸ் என்று சொல்லக்கூடிய வாடிக்கையாளர்களை ஒருவர் பெற்றிருந்தால், மக்களின் மனதில் வீற்றிருந்தால், அதுதாங்க தன் ஒன்னார் தெருபொருள். இந்த மூன்றும் சிறப்பாக இருக்கும் பொழுது ஒரு நிறுவனத்தினுடைய, ஒரு அமைப்பினுடைய, ஒரு மருத்துவமனையினுடைய தலைவர், மருத்துவர், இவருக்கு இந்த பொருள்கள்லாம் கைவசம் இருக்கும், அவரால் சிறப்பாக பணியாற்ற முடியும். இதுதாங்க வள்ளுவர் சொல்றார். அந்த திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்னு சொன்னார் இல்லையா, அதை அதை இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்றதா எடுத்துக்கலாம். ஒரு பொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள். நாள் சிறக்க நற்றுமை வாழ்த்துகள். மருத்துவர் ராம் செல்வரங்கம், விஷய தலைவர், வழியை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடமலை, நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.